ஹாலிவுட்டில் சில நடிகர்கள் நடிப்பார்கள், ஆனால் சிலர் கதாபாத்திரமாகவே மாறிவிடுவார்கள். அந்த வகையில் உலக சினிமாவை உலுக்கிய ஒரு பெயர் Joaquin Phoenix. பைத்தியக்காரன், புரட்சியாளர், துயரத்தின் முகம். இந்த மனிதன் யார்? இந்த டாக்குமெண்ட்ரியில் Joaquin Phoenix-இன் உண்மை வாழ்க்கையை பார்க்கப் போகிறோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு, பியார்டோரிகோ. ஒரு குடும்பம் தங்கள் வாழ்க்கையை தேடி பயணம் செய்து கொண்டிருந்தது. அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தை Joaquin Rafael Phoenix. அவர் பெற்றோர் ஒரு மத அமைப்பில் இணைந்து உலகம் முழுவதும் பயணம் செய்தனர். நிலையான வாழ்க்கை இல்லை, அதே நேரம் கலைக்கு அருகிலான வளர்ப்பு. பணமில்லை, ஆனால் திறமை இருந்தது. தெருக்களில் பாடி நடித்து குடும்பத்துக்கு உதவினார் ஜோக்கின். அதே நேரம் ஹாலிவுட் கதவுகள் மெதுவாக திறக்கத் தொடங்கின. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று ஒரே ஒரு இரவு ஜோக்கினின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. அவரின் சகோதரன், உலகம் விரும்பிய நடிகர் ரிவர் ஃபீனிக்ஸ், ஜோக்கின் கண்ணின் முன்னே உயிரிழந்தார். அந்த வலி, அந்த கில்ட் அவர் மனதில் என்றும் மாயவில்லை. பல வருடங்கள் Joaquin Phoenix மறைந்திருந்தார். இன்டர்வியூ இல்லை, சினிமா ஆசை கூட இல்லை. ஆனால் உள்ளுக்குள் ஒரு நடிகன் இன்னும் உயிருடன் இருந்தான். இரண்டாயிரம் கிளாடியேட்டர். கொமோடஸ் ஒரு கொடூரமான பேரரசர். ஜோக்கின் நடித்த அந்த வில்லன் உலக சினிமாவை நடுங்க வைத்தது. அன்ற நாள் முதல் "He is not acting, he is living the role" என்று சொன்னார்கள். ஜானி கேஷ் ஒரு பாடகர் மட்டுமல்ல, ஒரு புரோக்கன் சோல். அந்த சோலை Joaquin Phoenix முழுமையாக உள்ளே வாங்கினார். பாடினார், வென்றார், Oscar nomination. Joaquin Phoenix method actor. ஒரு கதாபாத்திரத்தில் இறங்கினால் அதிலிருந்து வெளியே வரவே மாட்டார். டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இவையெல்லாம் அவர் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவே மாறின. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜோக்கர். இது ஒரு வில்லன் ஸ்டோரி இல்லை, இது ஒரு சமுதாயத்தின் தோல்வி. முப்பது கிலோ வெயிட் லாஸ், மனதளவிலான வலி. Joaquin Phoenix ஜோக்கராக மாறவில்லை, ஜோக்கரை உருவாக்கினார். ஆஸ்கர் ஸ்டேஜ், டியர்ஸ், சைலன்ஸ், பின் ஒரு மனிதாபிமான speech, "We are all connected." Joaquin Phoenix best actor. சினிமாவுக்கு வெளியே animal rights, environment, vegan lifestyle. ஃபேமை விட ஹியூமானிட்டி முக்கியம். அதுதான் Joaquin Phoenix. Joaquin Phoenix ஒரு சூப்பர் ஸ்டார் அல்ல, ஒரு சர்வைவர், ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு மனிதன். அவர் நடிப்பது நம்மை என்டர்டெயின் செய்யவில்லை, நம்மை உணர வைக்கிறது.